ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, இந்தி நிளம் பிறை போலும் மெயிற்றனை, இந்தி நிளம் பிறை போலும் மெயிற்றனை, நந்தி மகன் தன்னை ஞான கொழுந்தினை, நந்தி மகன் தன்னை ஞான கொழுந்தினை, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் அடுத்த பருவமான செங்கீரை பருவம் எனப்படும் பருவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். இதனை வழங்கும் என் பெயர் Meenakshi Balganesh. தொட்டிலில் கிடத்த குழந்தை இப்போது தரையில் குப்புற கவிழ்ந்து தலை நிமிர்ந்து கால்களால் தன்னை முன்னுக்கு உந்திக் கொண்டு நகர முயற்சிக்கிறது. இந்த காட்சி தளதளவென வளர்ந்த கீரை பயிர் இளம் காற்றில் தலையசைந்து ஆடுவது போல இருக்கும். அதுபோலவே குழந்தை தவழ்ந்தும் உட்கார்ந்தும் ஆடும் பருவம்தான் செங்கீரை பருவம் எனப்படும். இனிமையான இந்த குழந்தை பருவத்தை பாடுவதும் இனிமை, அதனை கேட்பதும் இனிமை. குமரகுருபரர் தாம் இயற்றியுள்ள மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் குழந்தை மீனாட்சி தவழ்ந்து செங்கீரை ஆடி வரும் அழகை அற்புதமாக வர்ணிக்கிறார். செங்கீரை பருவத்தின் ஐந்தாவது ஆறாவது பாடல்கள் இவை. குழந்தை வளர்ந்து அதற்கு ஐந்து மாதங்கள் நிரம்பிவிட்டன. குப்புற கவிழ்ந்து கொண்டு ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி கைகளை தரையில் ஊன்றி தலையை நிமிர்த்தி தவழ பார்க்கிறது இந்த பச்சிளம் கொழுந்து. இதற்கு முதற்படியாக முன்னும் பின்னும் அசைந்து ஆடி பார்க்கின்றது. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு, கோவில் மணியே சாய்ந்தாடு, இப்படியெல்லாம் தாயார் குழந்தையை கொஞ்சி மகிழ்கின்றாள். குழந்தையும் தலையை ஆட்டிய வண்ணம் மழலையில் பேசியபடி ஆடுகின்றது. உலகம் எத்தனை விந்தைகள் நிறைந்த இடம்! ஒவ்வொன்றும் இந்த குழந்தைக்கு புது அனுபவம். தன்னை மறந்த லயிப்பில் சாய்ந்து ஆடியபடி மகிழ்ந்திருக்கும் செங்கீரை பருவம். இவ்வுலகம் உய்ய அரசு செலுத்த வந்தவளல்லவா இக்குழந்தையாகிய மீனாட்சி? அவள் செங்கீரை ஆடும் அழகை பற்றி புலவர் மேலும் கூறுகிறார். குழந்தை மீனாட்சி தனது முழுமதி போன்ற முகத்தை உயர்த்தி வாயை திறந்து சிரிக்கும்போது அரிசிமணி போல தெரியும் இரண்டு குட்டி பற்கள் நிலாத்துண்டு போல ஒளி வீசுகின்றன. தாயார் ஆசையாக குழந்தையின் முன்தலையில் வாரி முடித்துள்ள உச்சி கொண்டையும் ஆடுகிறது.
வளைந்த கொடி போன்ற புருவங்களையுடைய நெற்றியில் அணிந்துள்ள சுட்டியானது அசைந்தாடுகின்றது. எப்படி ஆடுகின்றதெனில் மென்மையாக அல்ல. குழந்தை மீனாட்சி உற்சாகத்தில் முன்னும் பின்னும் வேகமாக சாய்ந்தாடுகிறாள். இதன் காரணத்தால் சுட்டியானதும் நெறிந்து நெறிந்து அசைந்து ஆடுகின்றதாம். போர் செய்கின்ற கண்களாகிய மகர மீன்கள் ஆடுகின்றன. செங்கீரை ஆடுகின்ற குழந்தை மீனாட்சியின் விழிமீன்கள் போர் செய்வது அவள் காதில் அணிந்துள்ள இரு மகரக் குழைகளுடனும் தான். ஆடிய வண்ணம் தவழ்ந்து தவழ்ந்து குழந்தை நகர்வதால் அவளுடைய சிலம்பணிந்த பட்டுப்பாதங்கள் இடம்பெயர்கின்றன. இதனால் கிண் கிண் என ஒலியை எழுப்புகின்ற கிண்கிணி எனும் அணிகளும் ஆடி ஓசை செய்கின்றன. தவழ்ந்து நகர கற்றுக்கொண்டு விட்டது குழந்தை. கொப்பளிக்கும் உற்சாகத்தில் ஆடிய வண்ணம் மளமளவென அறையின் நீளத்தையும் அகலத்தையும் தாவி தாவி தவழ்ந்து பலமுறை கடந்து மகிழ்கின்றது. குழந்தைதானே பாவம், சிறிது நேரத்தில் களைத்து தளர்ந்தும் போகிறது. பட்டாடை உடுத்திய தளர்கின்ற கொடி போன்ற நுண்ணிய இடையானது துவண்டு தளர்ந்து வாடுகின்றது. இடையிடையே சிறிது சிறிதாக தவழ்ந்து ஆடியபடி நகர்கின்றாள் மீனாட்சியாகிய இக்குழந்தை. இது சாமானிய குழந்தையா? தாயுமானவர் கூற்றின்படி அகிலாண்ட கோடியீன்று அன்னையாகி பின்னும் கன்னியென மறைபேசும் ஆனந்த ரூபமயிலல்லவா அவள்? தொந்தி சரியவும் கொப்பூழ் மறைந்து விலகுகின்ற கர்ப்பம் தாங்கிய ஆலிலை போன்ற அழகிய வயிற்றில் நீ படைத்து காக்கும் உலகத்தில் உள்ள அசையும் பொருள் அசையா பொருள் ஆகிய எல்லாம் ஆடும்படி செங்கீரை ஆடி அருளுவாயாக. இந்த வையகம் தழைக்குமாறு முடிசூடி அருளும் மீனாட்சி அம்மையே, செங்கீரை ஆடி அருளுக. கவிதையின் நயத்துடன் நமது மனம், மெய், மொழி எல்லாம் ஆடவில்லையா? அன்னை பராசக்தி எல்லா பொருள்களிலும் கலந்துரையும் தெய்வமல்லவோ? அவள் செங்கீரை ஆடும் பொழுதில் எல்லா பொருள்களும் ஆடினவாம். முகமதியோடெழு நகை நிலவாட முடிச்சூழியமாட முறிபுருவ கொடி நுதலிடு சூட்டி முறி பொடசை தாட இகல் விழி மகரமும் அம்மகரம் போரும் இருமகரமும் ஆட இடுநூபுரகடி பெயர கிண் கிண் எனும் கிண்கிணிகாட துகிலொடு சோர்தரு கொடி நுண்மருங்குல் துவண்டு துவண்டாட தொந்தி சரிந்திட உந்தி கரந்தொளேர் சூலுடையால் அடை மற்ற கில சராச்சர நிகிலமொடாடிட ஆடுக செங்கீரை. அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. மீனாட்சி அம்மை குழந்தையாக தோன்றிய காலத்தில் மூன்று முலைகளுடன் தோன்றினாள். இதனை அடுத்த பாடலில் கூறுகின்றார் குமரகுருபர அடிகளார். கொங்கைகள் இரண்டல்ல மூன்று என உரைக்கும் விதத்தில் அழகிய மார்பு ஆடுகின்றது. சிறு குழந்தையைக் கண்டு அன்பு மிகுதியால் என் கண்ணே, முத்தே, செல்லமே என்று தாய் அழைத்து மகிழ்கிறாள். விடு விடுவென்று தவழ்ந்து வந்து காலை கட்டிக்கொள்கிற குழந்தையை பார்த்து என் அம்மா வா, தாயே வா என்று அள்ளி அணைத்து பரவசப்படுகின்றாள். இப்படி கூப்பிடுவது அன்பின் பாசத்தின் உச்சநிலையினால்தான். அண்ட சராசரத்துக்கும் தாயல்லவா இந்த ஆதிபராசக்தி? இதை உணராமல், அதாவது அவள் உண்மையிலேயே தாயென தெரிந்து கொள்ளாமல் அவளை சாதாரண குழந்தையாக கருதி அன்பு மிகுதியினால் தாயே என அழைக்கிறார்கள். என்னே அவர்கள் அறியாமை! இதை உணர்த்தும் விதத்தில் உலகநாயகியின் குழந்தை முகத்தில் புன்னகை ததும்பி ஆடுகின்றது. அவள் அறியாததா? அனைத்துமே மகாமாயை எனப்படும் அவள் செய்யும் மாயை அல்லவா? பசுமை நிரம்பி செழித்துள்ள இவ்வுலகை பெற்றெடுத்த செயலை வெளிரிய பச்சை உடம்பு வெளிப்படுத்துகிறது. கொடி போன்ற இடை தளரவும் தளர்ந்து குறுகிய வயிறானதும் சரிந்து ஆடுகின்றது. பிள்ளை பெற்ற பெண்கள் உடல் இளைத்து வெளிரி காண்பது இயல்பு. ஞாலம் முழுமையும் ஈன்ற அன்னையும் உடல் தளர்ந்து வெளிரி காணப்படுகின்றாளாம். வயிறும் தளர்ந்து நுணுகி இடையும் தளர்ந்துள்ளாள். மதுரத்தமிழால் பிள்ளைத்தமிழால் பாடப்படும் குழந்தை இது தெய்வ குழந்தை. திரும்ப திரும்ப பல அவதாரங்கள் எடுத்து வந்து இந்த உலகை உய்வித்து வாழ வைக்கும் பராசக்தி அன்னை இவள். அம்பிகையின் அத்தனை அவதாரங்களிலும் அவளுக்கு பொருத்தமான தலைவனாக இருப்பவன் சிவபிரான் ஒருவனே. மீனாட்சி அவதாரத்திலும் அந்த பிரானை நினைத்து அம்மை உருகுகிறாள். அதனால் சிற்றிடையில் அணிந்த மேகலை இறங்கி ஒலிக்கின்றது. அதனை அணிந்த அவளது சிற்றிடை ஆடுகின்றது. இயற்கையான மணம் பொருந்தியுள்ள உதடுகளின் வழியே எச்சில் தேன் போல ஒழுக அசைந்தாடி வருகின்றது குழந்தை. ஒசிந்து ஒல்கும் சிறு பூங்கொடி போல இருக்கிறது.
பசிய கொடி போல செங்கீரை ஆடி அருளுக அன்னையே, இவ்வுலகம் தழைக்குமாறு மகுடத்தை தரித்து அரசாள்பவளே செங்கீரை ஆடி அருளுகவே என்று வேண்டுகிறார் புலவர். தசைந்திடு கொங்கை இரண்டலையென உரை தரு திருமார்பாட தாய் வருகென்பவர் பேதமை கண்டு ததும்பு புனகையாட பசைந்திடு ஞாலம் மலர்ந்தமை வெளிரியோர் பச்சுடல் சொல்லவுமோர் பைங்கொடி ஒல்கவும் ஒல்கினுடங்கிய பண்டி சரிந்தாட இசைந்திடு தேவை நினைந்தன என்ன இறங்கிடுமே கலையோடு இடுகிடையாட இயற்கை மணம் போதி இதழ் வழி தேரலினோடு அசைந்தொசிகின்ற பசுங்கொடியென இனிதாடுக செங்கீரை அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. அழகான கருத்து நிறைந்த பாடல். இதனை அசை போட்டு மகிழலாம். அடுத்த வாரம் அடுத்த பருவத்தை பற்றிய சுவையான பாடலை காண்போம். திருச்சிற்றம்பலம். Namaskaram. Today we are going to hear about the second stage of the child's growth according to Pillaitamil literature. This is the stage when we see the little one crawling on the floor on all four limbs. This is a beautiful sight to behold for the mother and others. When child Meenakshi crawls on the floor, the smile on her moon-like face dances. Her little tuft of hair dances. Her fish-shaped eyes compete with the fish-shaped ornaments worn on the ears and dance. The anklets worn around the feet make a lovely sound. The whole world dances in joy because she, the universal mother, has begotten all these worlds. She wears the royal crown so that the worlds can prosper under her care.
The three breasts that Meenakshi is born with dance, and a smile dances on her face when she hears people addressing her as mother out of sheer love. They don't realize that she indeed is the true mother of the universe. The saliva that drools from the baby's mouth is like the divine honey, and she is like a dancing creeper in the gentle breeze. Thus, Kumaragurupara Swamigal excels with this description of the crawling baby Meenakshi. This is brought to you by Meenakshi Balganesh, and thanks for listening.